என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேட்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு நீ. இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பார்ப்போம். பேனா வச்ச கதை தான் இப்ப. தம்பி இங்க பாரு தம்பி, எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான். நீ உண்மையிலே யாரு? நீ உண்மையிலே எப்படிப்பட்டவன்? நீ எப்படிப்பட்டவன்டா நீ? உலகமெல்லாம் மானுடர்கள் மானுட நேயம் தாண்டா பேசினான், தமிழன் மட்டும்தாண்டா உயிர்மை நேயம் பேசினான். என் தம்பி பாலமுரளி சொன்னவன், போர் வெறியர்களடா, போர் நெறியர்கள்டா தமிழன். அந்த போர் நெறி அறத்தின் வழியில் நின்று போர் செய்த மாறவன் நம்முயிர் தலைவன் மாவீரன் பிரபாகரன் அவர்கள். அவன் முன்னவர்கள் அரசேந்திரன், அவன் முன்னவன் அருள்மொழி. எத்தனை நாடுகளை வென்றான், எந்த இனத்தை அதை அடிமைப்படுத்தி ஆண்டான். ஒரு துளி செய்தி சொல்ற பாப்போம். ஏன் தமிழனின் மாண்பு? உன்னுடைய பாட்டன் இருக்கானடா பாரி, பாரி 326 ஊர், 326 ஊர் அதை தன் குடிக்கு கொடுத்தான். பேர் வரல. 326 ஊரை தன் குடிக்கு கொடுத்தான், பேர் வரல. ஏறி வந்த தேரை ஒரு கொடிக்கு கொடுத்தான், உலகம் அவனை வள்ளல் என்று போற்றியது. மொத்த ஊரையும் தன் ஊரு குடிகளுக்கு கொடுத்தான். இந்த நீ வச்சுக்க நீ வச்சுக்கன்னு. அவனை வள்ளல்னு சொல்லல. ஒரு கொடிடா முல்லை கொடிக்கு கொடுத்தான், தேரை கொடுத்தான். பார் போற்றியது வள்ளல், பாரியை வள்ளல் என்று. காரணம், பேசும் திறனற்ற உயிருக்கு கொடுத்தான்டா. அதனால் உயிர்மை நேயன் பாரி, உயிர்மை நேயன் பேகன். பேசும் திறனற்ற மயிலுக்கு கொடுத்தான். அந்த பரம்பரையில் வந்த நீ, அந்த பரம்பரையில் வந்தவன் நீ.
நீ எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துருக்கிற. இப்ப நிறுவிடுவான். நீ பாரு, இப்ப நாளையிலிருந்து வேலை நடக்கும். எப்படி இந்த ஆவண நிம்பாத்தில் இது மாதிரி பல ஆவணங்களை திரட்டி இந்திய தொழில் துறைக்கு யுனெஸ்கோவுக்கு அனுப்புறேன் நான். இந்த பார், திரும்ப பெறு, திரும்ப பெற்று, திரும்ப பெற்று. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? நான் ஆட்சிக்கு வருவேன். வந்து என்ன பண்ணுவேன்? வாசல்ல இந்த மாதிரி இருக்கான் பாத்தியா, இவன் சிலையை நிறுவுவேன். அவங்க அப்பன் பேர் எழுதுவேன், கிருஷ்ண கோணை. அவங்க பாட்டன் பேர் எழுதுவேன், யார? ஆனந்த கோணை. எழுதி வைப்பேன். என் முன்னவர்கள் எல்லாம் எவன் ஆண்டிருக்கான், எந்தெந்த வருஷம் ஆண்டிருக்கான்னு கல்வெட்டு வைப்பேன். வச்ச பெரிய வளைவு வைப்பேன், கோனேரி கோன் கோட்டை வச்சு என்ன பண்ணுவேன்? இந்த பக்கம் இந்த பக்கம் துணை காவல் நிலையங்களை போடுவேன். கையில என்ன பண்ணுவேன்? பெரிய துப்பாக்கியை கொடுப்பேன். இங்க உட்காரு, என் கோட்டைன்னு எவனா வந்தா போற்று தோட்டாவை போற்று போட்டு செட்டாயிரும். வந்த 100-200 கோடியை செலவழிச்சு புனரமைச்சு சீரமைச்சு பெரிய விடுதி, நட்சத்திர விடுதியா கட்டி அரசு விழாவை எடுத்து, கோயில் விழாவை எடுத்து, முக்கியமா இந்த ராஜ மண்டபம் பார்த்தில அதுல அரசு முக்கியமான கூட்டத்தை நடத்துது. அமைச்சர் பெருமக்கள்லாம் கூடி அவசர ஆலோசனை. ஏடா அவன் மண்ணை உட்காரலாம், அவன் மயம் பேரன் உட்காரக்கூடாதா? என்ன இருக்குது செஞ்சி கோட்டைக்குல முக்கியமான டிஸ்கஷன். டேய், நான் கொஞ்ச நஞ்ச சேட்டை செய்ய போறது இல்ல. நீ என்னென்ன செய்யணும்? இது நம் பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை, மீட்க போடு ஒரு ஓட்டை, கொடு என்கிட்ட நாட்டை, அதுக்கப்புறம் பார்ப்பாய் என்னுடைய சேட்டை. ஜாலியா இருக்குல்ல? விளையாட்டா கொலை பண்ணிட்டாங்க. அவன் வரும் வரும் பாரு, நீ பாரு. இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பார்ப்போம். பேனா வச்ச கதை தான் இப்ப. தம்பி இங்க பாரு தம்பி, எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான் நிப்பான். என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி. அவ சைவம், எங்க அப்பத்தா சைவம், அவளுக்கு கிடா வெட்ட மாட்டோம், கோச்சுப்பா. ஆனா நாங்க கறி திங்காம சாராயம் குடிக்காம செத்து போயிடுவோம். எங்களுக்கு என்ன நடுக்கு வந்துடும், சாமி கும்பிடவே ஆசை வராது. அதனால வாசல்ல ஒரு சூலாயுதத்தோட ஒரு வேலையோட ஒரு கருப்பை வச்சிருப்பான். அப்படி அவனுக்கு இஷ்டத்துக்கு வெட்டுவான் கிடாய. என் மகன் மாவீரர்களுக்கு 120 கிடாயை போட்டோம். காது குத்து முடிய இருக்கும்போது எங்க பாட்டி இந்த பக்கம் திரும்பி இருந்தா கருப்பு எங்களை பார்த்துருந்தான். போட்டா அடி பின்னிடுவோம். அந்த வாசல்ல ஒரு கருப்பு நிக்கிறான்ல, அவன் யாரு வந்தான், நீ ஒன்னும் செய்ய முடியாது. டேய், நான் தான் சொல்றேன், நீ இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டு, கட்டிரு.
கட்டிரு. இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட்டு கட்டிரு. கட்டுப்பா, கட்டு பார்ப்போம். வாய்ப்பில்லை ராஜா. நீனு என்னென்னமோ தான் பண்ணி பார்த்த, கடைசியா சரண் நினைச்சிட்ட. காலையில சோறு போடுறேன், 2 லட்சம் ரூபா உங்களுக்கு காப்பீடு கொடுக்குறேன், செத்தா 10 லட்சம் கொடுக்குறேன். அதை முத நாளே சொல்லியிருக்கலாம். பெரிய புத்திசாலி. ஏன்னா நான் முதலாளிகிட்ட வேலை செய்வேன், ஆனா செத்தா காசு கவர்மெண்ட் கொடுக்கும். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள், எப்படிப்பட்ட அறிஞர்கள். அவனுக்கு என்னடா இருக்கு? அவங்க நாடாடா, அவங்க மொழியா, அவங்க அடையாளமா சொல்ல, அவங்க வரலாறா? இல்லை, நம்முடைய வரலாறடா, நம்முடைய பரம்பரை வரலாறடா அது. அப்படிப்பட்ட வீர பரம்பரையில் வந்தனா சோரம் போனார்கள். தமிழர்கள் தன்னின வரலாற்றை மறந்து சோரம் போனார்கள் என்று வரக்கூடாது. பிரபாகரன் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்தார்கள், தங்கள் இன வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்தார்கள். எழுச்சியும் கிளர்ச்சியுமாக எழுந்த அதிகாரத்தை கைப்பற்றி இழந்த நிலத்தை மீட்டார்கள், அடையாளங்களை மீட்டார்கள் என்ற வரலாற்று பதிவு வரணும். டே கொஞ்ச நஞ்ச பெருமையாடா. அதெல்லாம் பேசுவானா திராவிடே? பேசுவானா? பேசுவானா? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. சிலப்பதிகாரம் பாடுகிறா நம்ம பாட்டை இளங்கோடிய பாடுறான். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாளையனும் படிமம் கொள்ளும். இளங்கோ சிலப்பதிகாரத்துல அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் குற்றாகும். இளங்கோ சோழ நாட்டிலே பூம்புகாரிலே சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமானால் நம்முடைய பாட்டி கண்ணகி. இது காப்பியம், இது கற்பனை, எப்படி வேணாலும் வச்சுக்க. ஆனால் என்னுடைய மூதாத இளங்கோ சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தரையும் இணைத்து ஒரு காப்பியத்தை எழுதினான். காப்பிய நாயகியாக கண்ணகியை வைத்து. இதை திராவிடர்கள், குறிப்பா ஐயா ஈவேரா, விபச்சாரி கதை என்கிற. இவங்களை விட்டு வச்சது எவ்வளவு பெரிய தப்புடா. டேய், உன் வரலாற்றை கொச்சைப்படுத்தி வீழ்த்தியவர்கள் அவர்கள். தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டால் தமிழ் தாய்க்கு 2 கொம்பு முளைக்குமா என்று கேட்டபோதே நொறுக்கி எரிஞ்சிருக்கணும்டா. விட்டுட்டு வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து உன்னுடைய கோட்டையை, டேய் என்னடா நீ காக்கிற உன் இடத்தை தொட்டா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போற. இவ்வளவு பெரிய கோட்டை நம்முடைய பரம்பரை அடையாளத்தை தொடுறான், எப்படா விட்டு போக சொல்ற?
இதுதான் நீ முதல்ல நல்லா கவனிச்சுக்க. அதிகாரமற்ற அடிமையாக தாய் நிலத்துல நிற்கிறான். இது ஒரு சிக்கல் நினைக்காத, ஒண்ணு ஒண்ணுமே நமக்கு பிரச்சனை தான். அதனால இந்த கோட்டையை நம்ம கைப்பற்றணும். இது போர் பிரகடனம், போர் பிரகடனம். செஞ்சியார் கோன் ஆண்டிருக்கான், பல்லவ மன்னன் ஆண்டிருக்கான், காடவன் கோன் ஆண்டிருக்கான், ஆனால் ஆண்டிருக்கான். ஆனால் ஆனந்த கோன், கிருஷ்ண கோன், கோனேரி கோன் இவர்கள் தான் அந்த கோட்டையை கட்டினார்கள் என்ற வரலாற்று குறிப்பு இருக்கு. அதனால இந்த கோட்டை அது வன்னியங்கோட்டை, கோனார் கோட்டை, என்னுடைய கோட்டை, என் இனத்து கோட்டை, என் மண் முன்னவர்கள் கோட்டை, எம் இனக்கோட்டை. எவனும் தொட முடியாது. இந்த பேத்து வச்சிருக்க செங்கல்ல மறுபடி கட்டம்பார், கட்டி தமிழனுடைய தொன்ம கட்டடக்கலை அப்படியே சிதையாம கட்டி அதை உயிர்ப்பிச்சு உலகத்தின் தலை சிறந்த அடையாளமாக நான் மாத்தலைன்னா பார்த்தேருங்க. டேய், உலக அதிசயத்துல 7 7ன்னு பேசிக்காயிடா. உலக அதிசயத்தின் முதல் அதிசயமே நம்முடைய பெருவுடையார் கோயில் தான்டா. ஆனா ஏன் அதை நிறுவதற்கு ஆள் இல்லை? கிளைம் சொல்லுவாங்க, அதை கேட்டு பெற உனக்கு அதிகாரம் இல்லை. அதனால இந்த கோட்டை மராட்டிய மன்னன் படைத்தளமா மாறுது இப்போ. புரியுதா? புரியுது இல்ல? இப்ப நம்ம வந்தவன இதெல்லாம் கிழிச்சு போட்டு நம்ம வரலாறை நம்ம எழுதுறோம்டா, நம்ம வரலாறை நம்ம எழுதுறோம். அப்ப எப்படி அதிகாரமற்ற எளிய பிள்ளைங்கனால அவன் சொல்றதெல்லாம் கையிட்டு கையிட்டு கேட்டுக்கிட்டு 5க்கும் 10க்கும் 500க்கும் ஓட்டை போட்டு நின்றோம். அதில் ஒவ்வொன்றையும் நம்ம மீட்டு உருவாக்கம் செய்யணும். நம்ம மொழி சிதைஞ்சு அழிஞ்சிருச்சு, நம்முடைய கலை இலக்கிய பண்பாடு அழிஞ்சிருச்சு, நமக்கென்று எதுவும் இல்லை, நம்முடைய கலை இலக்கிய வடிவங்கள் இல்லை, எதுவும் நமக்கு இல்லை. உனக்கு அந்த பெருமை இருக்கா? கேரளத்து கவிஞன் ஆற்றூர் ரவிவர்மா சொல்றார், உலகத்திலேயே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற வாய்ப்பை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவிலே தமிழர்கள் தான் பெற்றிருக்கிறார்கள். தங்கள் தாய்மொழியிலே உலகத்தின் ஆகச்சிறந்த இலக்கியங்களை, நம்மள மாதிரி இலக்கிய செழுமை கொண்ட வளமை கொண்ட ஒரு மொழி உலகத்தில் எவனுக்குடா இருக்குது? அந்த மொழி உன் தாய்மொழி என்பதை நீ மறந்தாய். தமிழ் பேசுவது, படிப்பது, எழுதுவது இழிவென்று கருதினாய். உன் பொது புத்தியிலே ஆங்கிலம் அறிவென்று திணித்தான்.
ஆங்கிலம் லாங்குவேஜ் not a knowledge என்று சொல்லித்தர உனக்கு இல்லை. ஆங்கிலம் ஒரு மொழி, அது அறிவல்ல. பள்ளிக்கூடம் போய் படிக்காதவன் கூட பிரிட்டன்ல அமெரிக்காவிலே ஆங்கிலம் பேசுவான், அவன் தாய்மொழி. அடுத்தவன் தாய்மொழி எனக்கு எப்படி அறிவாகும் என்ற கேள்வியை நீ எழுப்பல. உன்னுடைய இலக்கியம், உன்னுடைய முன்னவர்கள் கற்றுத்தராத அறிவும் ஒழுக்கமும் வேற எந்த மொழியில் இருக்கிறது? எந்த மொழியில் இருக்கிறது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தில் முதன் முதலாக சொன்னது உன் தமிழ்தான். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று நேசிப்பை சொன்னது உன் தமிழ்தான், உன் தமிழ்தான். அதை நாம் மறந்தோம். அதனால் தாய் நிலத்திலே உயிரோடே இறந்தோம். இதான் நடந்திருக்கு. இனி அவன் தெரியாம சொல்லிட்டான், மராட்டிய மன்னனுடைய படைத்தலைவனை நீ இந்த பக்கம் வரமாட்டான். இல்லைன்னா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மான தமிழ் மக்கள் இப்படி சாலை அடைஞ்சுக்கிட்டு நிற்பான்னு அவன் நினைக்கல. அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் ஏதோ, டேய் நாங்க தான் சொன்னேன், என்னை கேட்பான் கூட்டணி வை, கூட்டணி வை வச்சே. நான் சொல்ல அந்த பாரு உங்க ஆளுகள்லாம் சுதந்திரம் மாட்டார்களா அப்படின்னு. வீர சுதந்திரம் வேண்டி நின்றோர் வேறென்று கொள்வார் என்றான் நம்முடைய பாட்டன் பாரதி. நம்முடைய தலைவன் என்ன சொல்றான்? சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுன்றான். அப்ப நமக்கு இருக்கிறது சோற்று பசி அல்ல, சுதந்திர பசி. வயிற்று பசி அல்ல, வரலாற்றின் பசி. இப்ப நம்ம கத்திக்கிட்டு இருக்கிறது எதுக்கு? வரலாற்றின் பசி. எது? என் கோட்டை, என் கோட்டை தோட்ட அங்கே அங்கே சமாதி உனக்கு, அங்கே சமாதி. ஐயா சொல்லுவாரா, அவர் 2 வருஷத்துக்கு இருப்பாரு, அப்புறம் இந்த ஐயா இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் எதே கோனேரி குறுங்கோட்டையா, ஓ அது அப்படி வந்துருச்சா தெரியாது அவருக்கு, அது தெரியாது, தெரியாது. ஒரு ஆட்சியாளன் தவறான ஆட்சியை செய்யறான்னா அது அந்த ஆட்சியாளனின் தவறு அல்ல. அப்ப யாருடைய தவறு? அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர வைத்த மக்களின் தவறுங்கிறான். இப்ப குற்றவாளி யாரு? நானு, நீ, நாம எல்லாரும் தான். அப்ப அந்த தவறை இனிவரும் காலங்களில் நாம் செய்யாத இருக்கணும், நாம் செய்யாத இருக்கணும். இனிமேலாவது தமிழ் இன மக்கள் அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்டு கிளர்ந்து எழணும், விழிப்புணர்வு கொண்டு எழணும். விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி.
இப்ப நம்ம இந்த கோட்டை எங்களுடைய வீர பெரும்பாட்டன்களின் கோட்டை. ஆனந்த கோன், அவன் மகன் கிருஷ்ண கோன், அவன் மகன் கோனேரிக்கோன் கட்டிய கோனேரிக்கோன் கோட்டை. 2015 மாயோன் பெருவிழாவிலே இதே பிரகடனத்தை இதே செஞ்சியிலே வச்சு நாம் செய்தோம். ஆனா அன்னைக்கு நம்மகிட்ட இவ்வளவு வலிமை இல்லை. 2016 தான் தேர்தல் அரசியலுக்கே வந்தோம். அப்ப வெறும் 4.5 லட்சம் ஓட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சே. டேய், உலக வரலாற்றுடா 1.1 விழுக்காடுறா. 4.5 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சியை உயிரோடவே இருந்ததில்லை. ஒன்று அழிஞ்சிருக்கும், எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லையாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தது. 2 சீட்டு கொடுப்பான், எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவர் ஆமா ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ வேணா பாரு பாரு பின்னாடி இருந்து இப்படி இது பண்ணுவாப்புல. எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும், தலைவர் எனக்கு வசனம் இல்லை, இல்லை என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது மாப்பிள்ள. ஆனா இப்ப நிறைய பேர் அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்காப்ல. ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப அந்த மாதிரி என்ன ஆயிருது, அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க போய் நின்றுக்கிட்டு இருப்பான். நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா கெசமா கோச்சு பாரு, சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்டில் விட்டு போயிடுவாரோ. ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பார்க்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறேன். நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்? டேய், தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பேட்டிலையும் இருக்காது, அதிமுகவின் ரெட்டால எல்லா பேட்டிலையும் இருக்காது, பிஜேபியின் தாமரை எல்லா பெட்டிலையும் இருக்காது, காங்கிரசின் கை எல்லா பெட்டியிலும் இருக்காது. ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி. நீ பார்த்துக்கிட்டே இரு. முன்னாடி நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். 7வது பெட்டியா, 4வது பெட்டியா, 8வது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். கிக்கினா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்தா இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான், அவ்வளவுதான் குத்திடுவான். அவனுக்கு அவன் இது வர என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பையை வச்சுட்டு நிற்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை.
அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான், அது முளைச்சிக்கிட்டே இருக்கு, அது முளைச்சிக்கிட்டே இருக்கு. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேட்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா, தளபதி தளபதி. அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடிட்டு போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளையில ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரியா இருக்கு. அது என்ன பண்றது, யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடும் மாதிரி. அது மாதிரி என்ன ஒன்று நடக்குது, ஒன்று நடக்குது. நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடா. நீ பாத்து நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது. என்ன கேட்கிறான் அண்ணா, என்னென்ன 3 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, தூக்கம் வரமாட்டேங்குது, அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது, எவனையும் தூங்க விடக்கூடாது. போட்டு அவனை என்னைய அங்கே போய் நின்றுக்காப்ல, இங்கே போய் பண்ணிருக்காப்ல, இப்ப பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு. அவன் தப்பிக்க முடியாது தம்பி. இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில, இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் எப்படி வேலை கொடுப்பேன், போட்டு காட்டு இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா. டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பாரா, எப்படி நடத்தேன் பாரா, எப்படி இருக்கும். ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா. தம்பி, நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது, இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படை சரியா இருக்கும். தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது.
புரியுதா? ஒரே தலைவன்டா உலகம் மிரள்கிற பயப்படுகிற படை நடத்தினான். அவன் மகன் இவன். ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. எனக்கு பணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆலோசகர், அட்வைசருக்கு ஒன்றும் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இந்த சூரட்டியா நான் தான் வடிவமைக்கிறது. இந்த கோனேரி கோணு நான் தான். ஏ எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான். அதனால நீ தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. இங்க பாரு, இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. ஏ அரிக்கும்டா, போயிட்டே டே டே வேலை எடுறா, வேலை எடுறா, தூக்குடா தூக்குடாங்க. ஏ இந்த பெரியார்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்ரா அட்ரா அட்ரா, போடா போடா. எப்படி அடிக்கிறது? ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதின்னு, அவனை வச்சு அட்ரா அட்ரா. டேய் இந்த மாடை தொடுறா, மாடை தொடுறா, ஆடு மாட்டை தொடுறா, தொடுறேன் பாடுறா. இப்ப பாடுறா, சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறான் பாரா, 23 கூட்டம் போடுறான் பாரா. செத்தா நீ உனக்கே பயம் வந்துடும். ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பொறுக்கு. அவ என்ன பண்ணுவா? வருவ நேரம் எங்கே வருவ, விளக்கு எங்கிருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே. சீமா எங்கடா இருக்கான்? அடி பீகாரியும் அடிச்சவன ஐயோ சீமானை கூப்பிடு, வீடு ஐயோ சீமானை கூப்பிடு, நிலத்தை ஐயோ சீமானை கூப்பிடு, ஓட்ட அவனுக்கு போட்டுறது, என்னைய ரோட்டில் போட்டுறது. மனு கொடுக்க நானு, கண்ணீர் துடைக்க நானு, தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கு நானு, ஓட்டு மட்டும் அவனுக்கு. இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதனால விடுறதா இல்லை. நீ பாரு, நீயே பாரு, என்னடா அந்த ஆள் செய்யறாப்ல, எதை எதை செய்யறாப்ல. அவன் மாடோட பேசிட்டு இருக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான், யாரா இந்த ஆளு அப்படின்னு. தம்பி நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி. நேத்து சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பாரு தம்பி. தற்சார்பு பொருளாதாரம், கால்நடை விவசாயி, விவசாயியை கைவிடப்படாது. இதெல்லாம் யாரு? நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி, நம்ம ஸ்கிரிப்ட் தான். அங்க அங்க போகுது தம்பி. எப்படி அங்க வெடிக்குது.